அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொந்த ஊரில் விலை போகாத ஒரு ஆடு வெளியூர் சந்தைக்கு சென்று நம்ம ஊரில் வில போகலை வெளியூர் சந்தைக்காவது நாடாளுமன்ற தேர்தலில் போய் வில போகுமான்னு வந்தாங்க தம்பி இது உங்கள் ஊர் மட்டும் இல்லை எங்கள் ஊரும் பெரியார் மண் தான் உனக்கு அங்கேயும் வேலை இல்லை இங்கேயும் வேலை இல்லை தமிழ்நாட்டில் இனி எங்கேயும் வேலை இல்லை ரொம்ப மெத்த படித்த உலகத்திலையே நான் தான் அறிவாளி அப்படின்னு தனக்குள்ளே தானே நினச்சிக்கிட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஊர் மக்கள் நாட்டு மக்கள் என்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே என்னை அடிச்சுக்கிறேன்னு அதையும் வீடியோவாக பதிவு செஞ்சு சரி நீ உன்னை சாட்டையால் அடித்த செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்னேன் தம்பி நான் இப்போ சொல்கிறேன் தமிழ்நாட்டில் பெரியார் அண்ணா கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி போட்டுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால் செருப்பே போட முடியாது

திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அதனால் தான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவியூ மீட்டிங்லாம் வைக்கிறது இல்ல மேடையை போட்டு பிரதமரை திட்டருக்கு தான் மீட்டிங்கு மேடையை போட்டு பிஜேபியை திட்டர் தான் திமுகவினுடைய வேலை மக்களை போய் பார்க்கலாமே மக்கள்கிட்ட இவ்வளோ பிரச்சனை இருக்கே திமுக காரங்க ஏன் கீழே வர மாட்டுறாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக திமுக வச்சிருக்கிறாங்க அதனால் சேகர் பாபா அவர்களை பொறுத்தவரை அந்த துறைக்கு பொருந்தாத ஒரு அமைச்சராக முதலமைச்சர் அந்த வண்டியில போகும்போது டிஃபெண்டர் வண்டியில போனா சைட்ல தொங்கறதுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது எதற்காக பெண்களின் மீது குழந்தைகள் மீது தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை அதிகமாகுது அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்றது சேகர்பாபு அவர்கள் வேணா நானே டிக்கெட் போட்டு நான் எங்கேயெல்லாம் வேலை செஞ்சனோ காவல்துறை கண்காணிப்பாளராக அல்லது டிசிபியா அந்த இடத்துக்கு அனுப்பற நானே ஃப்ரீ டிக்கெட் போட்டு ஒரு கப்பை சுத்தி பார்த்துட்டு வந்து நான் செய்த பணியை பற்றி அவர் குற்றம் ஆனா இன்னைக்கு அமைச்சர் ஆ இருக்கறாங்க மக்கள் வரிப்பணத்துல வாழ்ந்து கொண்டிருக்காங்க எதுக்கியா வேலை செய்யலனா நம்மளை சிட்றதுதான் காலையில இருந்து இரவு வரை அவங்க வேலையா கேளுங்க அண்ணா அண்ணா என்ன பாருங்க சூப்பர் கேளுங்க செப்பல் போடாமுக்கு இருக்கேன் ஜெயிலுக்கு போன தானே தப்பு மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரானு ஏமாத்திட்டு அதே துறைக்கு உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேக்குறாங்க ஜெயிலுக்கு போறதானே தப்பு செப்பல் போடாம இருக்கிறது என்னன்னு தப்பு ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க தான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவியூ மீட்டிங்லாம் வைக்கிறது இல்ல மேடையை போட்டு பிரதமரை தான் மீட்டிங்க மேடையை போட்டு பிஜேபி தான் திமுக வேலை மக்களை போய் பார்க்கலாமே மக்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை இருக்கே திமுக ஏன் கீழே வர மாட்டாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வைச்சிருக்கிறாங்க அதனால தான் சட்டம் இருந்து எல்லாம் தமிழகத்துல சந்திச்சிருக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அஞ்சாம் தேதி கூட்டிருக்காங்க அழைப்புகள் எடுத்து எடுத்துப்பூர்வமாக பதிவு கொடுத்திருக்கீங்க எடுத்துப்பூர்வமாக கொடுப்பதற்கு அனைத்து கட்சி கூட்டங்களையும் நேருக்கு நேர் சந்தித்து உங்களுடைய கருத்துக்களை நேருக்கு நேர் தெரிவிக்கிறேன் இப்ப கல்யாணத்துக்கு என்னை கூட்டிருக்கீங்க இந்த கல்யாண மேடையில் இருக்கிறோம் முறைப்படி இவங்க தான் மாப்பிள்ள இவங்க தான் பொண்ணு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வர்ற அனைத்து கட்சி கூட்டம் எது கூப்பிடுறாங்க தெரியாம எப்படிங்க போறது அங்க தொகுதி தொகுதி மறுசீரமைப்புக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பு வராது அது எப்ப வருதோ வரட்டும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதா இருபத்தி ஒன்பதுல வருதா மறுசீரமைப்பு நம்ம தெல்ல தெளிவா சொல்லியிருக்கோம் இருக்கோம் விகிதாச்சார அடிப்படை பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நாளை காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம் நாங்க போய் அறிவாலய வாசல்ல இருந்து உள்ள போறோம் செக்ரட்டரியேட்டுக்கு நாளைக்கு காலையில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது அதிர் கட்சி அனைத்து கட்சி கூட்டம் நாங்க போறோம் ஏன்னா ஒரு திருமணத்துக்கு அழைச்சாலும் கூட எதுக்கு போகணும்னு தெரிஞ்சு போனா அந்த நிகழ்வு சிறப்பா இருக்கும் நாற்பத்தி கட்சிகளை கூப்பிட்டு இருக்காங்க முதலமைச்சருக்கே தெரியாது இப்ப எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வரப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு அதுல குறையுங்கிறார் அப்படி இருக்கும் இருக்கும்போது எப்படி சொல்றாரு நாங்க சொன்னோமா சொல்லல மத்திய அரசுடைய அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா இல்லீங்கன்னா இல்ல முதலமைச்சர்கிட்ட சீக்கிரம் டாக்குமெண்ட் இருக்கு அதுவும் இல்ல அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் எப்படி சொல்றாங்க குறையாதுன்னு ஆளுங்கட்சி நாங்க சொல்றோம் குறையாதுன்னு உள்துறை அமைச்சர் சொல்றோம் குறையாதுன்னு பிரதமர் சொல்றாங்க அதை விட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமான பார்லிமெண்ட்ல முடிவெடுக்க கூடியவங்க நம்ம கட்சி ஆளுங்கட்சி பாஜக தொகுதி மறுசீரமைப்பு எப்ப வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் பாரதிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்க இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவர் சென்னையில் உட்கார்ந்து இல்ல குறையும் குறையும்னா எப்படி அந்த கூட்டத்துக்கு போறதுங்க அதனாலதான் தெளிவா பதில் கடிதம் எழுதியிருக்கோம் நாங்க எழுதின கடிதத்தையே ப்ரூஃபா வச்சுக்கங்க விகிதாச்சார அடிப்படையில் புரோரேட்டா பேசிஸ்ல ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலத்திற்கும் சம வாய்ப்பு இருக்கும் ஆமாங்கய்யா நீங்களே நியாயமா சொல்லுங்க முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் பண்ணாங்களா நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வருது பாராளுமன்றத்தில் சொன்ன பிறகு தப்பு இருக்காங்க இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இல்ல இவர்களுக்கு அரசியல் பண்ண ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிஞ்சு போச்சா அடுத்தது தொகுதி மறுசீரன் இது முடிஞ்சுதா இன்னும் ஆறு மாசம் கழிச்சு சுற்றுச்சூழல் நிலவரம் தூக்குவாங்க ஆனால் மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு கூட்டம் கூப்பிட்டுங்க சம்பந்தமே இல்லாத பிரச்சனை நம்ம சொல்லாத ஒரு பிரச்சனை நாம் சொல்வதற்கு நேரெதிரான கருத்து இருக்கக்கூடிய முதலமைச்சர் தொகுதி மறுசீரமைப்பு பத்தி சொல்றதெல்லாம் ஐயா அந்த கூட்டத்துக்கு எதுக்கு ஐயா நீங்களே மீனவை சொந்தங்களை சந்திக்க இருக்கிறோம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு நேரம் கொடுத்திருக்காங்க டெல்லியில பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் நாகை ராமநாதபுரம் புதுச்சேரி காரைக்கால் இந்த பகுதியினுடைய மீனவ தலைவர்களை கூட்டிட்டு போறோங்க இதுல நாம இரண்டு விஷயத்தை தொடர்ந்து வைக்க போறோம் ஒன்று இலங்கையினுடைய புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு நீங்க மன்னார் பக்கம் போறீங்க இந்த பக்கம் போனா பிடிக்கிறாங்க கன்னியாகுமரி பக்கம் போறனாலும் இன்டர்நேஷனல் பார்டர் பக்கம் போனா பிடிக்கிறாங்க அதுவும் கடுமையான

கூடிய விரைவில் குறிப்பாக இந்த இலங்கை கைதுக்கு வந்து நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம் அதே நேரத்தில் இரண்டாவது கோரிக்கை என்ன நம்முடைய நல்லவங்க அவங்க மேல பாவம் நல்லபடியா போயிட்டு வர சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில் கடத்தல் பண்றாங்க அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க அதையும் மறுக்க முடியாதுங்க மீனவ சொந்தங்கள் பாவம் இருநூறு ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க இந்த பார்டர்ல எப்படியா வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்துச்சு அதை தீவை கொடுத்த பிறகு ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டிய விடுறாங்க அது உண்மை அது உண்மை அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும் அதனால கோஸ்ட் கார்டுக்கும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம் நம்ம சைட்ல யாராவது அந்த மாதிரி பண்றாங்கன்னா இங்கேயே தடுத்து நிறுத்தங்க எதுக்கு இலங்கைக்குள்ள போகணும் மீனவர்கள் பிரச்சனை வேறு ஆனா மீனவர்களுடைய போர்வையில யாராவது சமூக விரோதிகள் தப்பு பண்றாங்கன்னா அதையும் நாங்க இந்த நேரத்தில் கண்டிக்கிறோம் அதே நேரத்தில் கடந்த முறை மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்ததை பத்தி நம்ம பேசுகிறேன் அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ற கடிதத்தில் பதில் சொல்லிருக்கிறாங்க இலங்கையினுடைய வைஸ் அட்மிரல் அவங்க பதில் கொடுத்துருக்குறாங்க அதை ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன் அதாவது வேண்டுமென்றே நாங்க சுடல சார் ஓ கவுர்னர் சார் வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அண்ணே கவுர்னர் சார் வந்துட்டாங்க டக்கர் கவனம் பிடிச்சிக்கலாங்க வேண்டுமென்றே நாங்கள் அவர் சுடலை துறை ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம் ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன் எல்லா விஷயத்தையும் கம்பீரமா எந்த கட்சியையும் விட பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் சமூக வலைதளத்துல பதிவுல பாத்தீங்கன்னா அமைச்சர் சொல்லிருப்பாங்க கடைசியா ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் இந்தியா இலங்கை இங்க இரண்டு அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீனவர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர்ல நடந்துச்சு

நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்துச்சு நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்த நண்பர்கள் வந்து சில பேர் ஹிந்தி எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் பிரெஞ்சு எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் சமஸ்கிருதம் எடுத்தாங்க நான் தமிழ் எடுத்தேன் நான் பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அவர் தெரியாது இல்லை படித்தவங்களுக்கு தானே அதை பத்தி தெரியும் படிக்காத அரசியல்வாதிகளுக்கு அதை பத்தி தெரியாது சும்மா தான் சொல்லுவாங்க ஆனால் நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்துச்சு தமிழ் ஆப்ஷனலா இருந்துச்சு நான் தாய்மொழி தமிழ் எடுத்து தான் நான் லெவன்த் டுவெல்த் படித்தேன் வேணா அவங்க போய் ஸ்கூல் ரெக்கார்ட் எடுத்து செக் பண்ணட்டும் நான் பேசுவது நம்ம காலத்தை பத்தி பேசலாம் குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று பேசுகிறோம் அவர் என்னை பத்தி சொன்னாலும் நான் நான் பதில் ஸ்கூல் எப்படி இருந்துச்சு அதன் பிறகு இருபத்தி ஆறு வயசுல நான் கன்னடம் கத்துக்கிட்டேன் ஹிந்தி கத்துக்கிட்டேன் இப்ப தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் ஒரு மனிதன் இது ஒரு ஆர்வமா என்ன தப்பு அதுதான் குழந்தையும் செய்யணும் எங்களை பொறுத்தவரை ஒளிவு மறைவு இல்லாம தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குதுதான் நாங்க யாருமே இருமொழி ஸ்கூல் நடத்தல நாங்க என்ன கருத்தை சொல்றோமோ எங்க நெஞ்ச திறந்து பார்த்தாலும் அதே கருத்து தான் உள்ள இருக்கு சரியான கொள்கை கவர்னர் கவர்னர் போய் பார்த்து வந்துடுறாங்க